தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மீன் பிடிச்சி வேட்டையாடி நம்ம இன்றைக்கி சாப்பிட போகிறோம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ முழுமையாக ஃபன்னாக தான் இருக்கும். நீங்கள் க மறக்காமல் கடைசி வரையும் பாருங்கள். எப்படி இருந்துட்டு நீங்கள் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுறீங்க.
Content content.
மாட்டிக்கிச்சுங்க, வாங்க.
வாங்க.
குதாய் புதாய் என முதா என போதே. ஐ அங்க முழு ஏங்க நம்ம நண்பர் பிடிச்சிட்டாருங்க. என் காலில் மாட்டிக்கிச்சு. வாயா முழு
நண்பர் பாருங்க, பெரிய விரல் பிடிச்சிட்டாரு.
நண்பர்களே, ஃபுல் வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
நம்ம குதிச்சான், டப்பு டப்பு குதிச்சான், அதுக்குள்ள வந்து சாப்பிட்டா வலை தூக்கி சாரம் இழுத்தே வரல. வா, அப்படியே வா.
ஜாக்கி சட்டி போட்டுருக்காரு அவரு.
ஒண்ணுமே இல்லை நண்பர்களே.
Content content.
ஏய் மீன் மீன் மீன். ஏய்
நல்லா ஊற வைடா.
ஊற வைக்கணும்.
உள்ள உள்ள பலகனா கையை நல்லா அடியில கொண்டு போ.
ஏய் இருக்கு இருக்கு இருக்கு. ஆ சரி, இப்படி பிடிங்க, இப்படி பிடிங்க, அப்படி இப்படி வா. இப்படி நின்றா.
ஏய் கால் அடிச்சு போதுல வந்து.
சரி நின்றா, நீ அந்த அந்த ஓவர் பண்ணிடலாம்.
குரா வேற அவரு கையில பாருங்க, குறாவை மாட்டி. நம்ம நண்பர் கையில குறாவை மாட்டிருக்கு. நம்ம தம்பி போடுற
மக்களே, மீன் மாட்டிக்கிச்சு.
வாங்க வேற தான் இப்படி வாங்க, இது வாங்க.
கரமலை ஏறு, கரமலை.
நண்பர்களே, அங்கே தூண்டி போட்டால் மீன் மாட்டணும் பார்த்தா தூண்டி போடுறப்ப மீன் மாட்டல. அது புடா புடாவாய் புடாவாய் போட்டு மீன் மாட்டிருக்கு.
நாங்க இங்க புடவை போட்டு இருக்கிறோம். புடவை இங்க பாருங்க, ஒரு குறவை ஒரு விராலு.
புடாவாய் போட்டு ஆ கிரா கிராவாய் ஐ சில்லி மீன்கள் மாட்டிருக்கு.
ஆ இதை நீங்க இறக்கி போட வச்சுக்கலாம். என்னங்க கவரில் போட்டு வச்சுக்கோங்க நண்பரே, கவரில் போட்டுக்கோங்க நண்பரே.
இதோ பாருங்க நண்பர்களே, மாட்டிக்கிச்சு மீன்.
இதெல்லாம் என்னங்க? ஐ இதெல்லாம் ஐ இதெல்லாம் இதில் போறா சூப்பராக மாட்டேன்.
வழுகிட்டு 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 ஓடுதுங்க.
இதெல்லாம் விராலுக்கு.
விரால்லாம் இந்த இந்த கெண்டை தான், இந்த இந்த கெண்டை தான் உள்ள கெண்டை.
ஆ அப்படியே குட்டுறா, அடிச்சுக்கணும் நானும்.
ஏய்
நான் அந்த பரவாயில்ல போ.
தாமியா, இது இங்க இது இருக்கு.
குட்டி குட்டுறா, இது வேணாம், குட்டிலாம் விட்டுலாம்டா.
இது இதெல்லாம் தூக்கி மேல.
டேய் பெருசு பெருசு மட்டும் கிடக்குடா.
பாருங்க, குட்டியை நாங்கள் திருப்பி உள்ளே தான் விட போகிறோம்.
ஏய் சாமி, இங்க போடுறேன், எடுத்துக்கோ.
நாங்கள் வந்து மனிதாபிமானம் எங்களுக்கும் இருக்கு.
ஆ பெருசான உடனே பிடிச்சி
வா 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 வா.
ஆ இறா போகிறேன், இறா போகிறேன், இற மாட்டேன்.
இந்த குட்டி வர சரி வரல, மேலே பக்கம் வா.
பெருசான உடனே பிடிச்சி.
பெருசா நம்ம
நண்பர்களே, ஐ இரா இரா நண்பர்களே, இங்கே பாருங்க, இறால பாருங்க.
அதே மாதிரி பார்த்து பண்ணி அங்கேயே நமக்கு நீ மேலே நமக்கு நானே ஒன்று தூக்குறோம்.
பயப்படாத வா.
இல்லை நீ அமுக்குறே.
எங்கள் ஊரில் கிடைக்கிறது ரொம்ப அரிதுங்க.
குட்டி குட்டி மீன்லாம் இல்லைண்ணா.
ஏய் இந்தா தாமே, இதை போடுறா.
யார்
புதுசத்து இதை வேற இறால போடு, அது அப்படியே சொருவு.
எப்படி எப்படி போடுறது?
இந்த புரியல இல்லைடா, ஊக்கு இல்லைடா, மாட்டிக்கிச்சு.
இப்போ போடுவோம்.
இந்த பாருங்க, நம்ம தம்பி நம்ம தம்பி தான் போடுறாரு.
இங்க பாருங்க மக்களே, குறவ மாட்டிருக்கு.
இங்க பாருங்க, அவர் காலாலே புடிச்சிட்டாரு. அங்க பாருங்க, ரெண்டு பேர் தனியா இருக்கணும் ரொம்ப நேரமா.
அப்படியே குட்டுறா, அடிச்சுக்கணும் நானும். நான் அந்த சால் எப்படிறா
சாமி
சாலை போடுறா, இது வேணாம்டா. இது
ஊக்கு ஏன் பாரு
வேணா எடுத்துக்கோ. அந்த வலையில பிடிக்கலாம். இது இருக்கிறதுக்கு
பாரு, ஊக்கு எதுக்குடா?
வா
யோ பாரு, ஊக்கு எதுக்கு?
பிடிச்சி நாலு ஓட்டையை போட்டு விட்டா தண்ணி ஓடும் அதில்.
ஓட்டை இருக்கு பாருங்க.
பரவாயில்ல, அப்படி சும்மா அப்படி தூக்கு, சும்மா தூக்கு.
இல்ல இதுல பிடிக்காதவா?
ஏய் என்னடா பண்ற நீ? ரெண்டு கையும் மேலே போகுது.
மாட்டிக்கிச்சிங்க வாங்க.
வாங்க எல்லாரும் ஒன்னா சமைக்கலாம்.
விடு.
ஏய் இல்ல இல்ல, சின்னது.
என்னது வேற தானே பரோடா.
வர குட்டிங்க வாங்க நண்பரே, இந்த மாதிரி நம்ம பிடிச்சிக்கலாம்.
இது அந்த பழத்துல போட்டுக்கலாம்.
பாருங்க நண்பர்களே,
கெட்ட கொஞ்சம் என்ன எடுத்து சொல்லு. வாடா
நம்ம குட்டி இப்படி போயிட்டு வந்தாலே காலைல மெச்சு மாட்டோம்டா.
போவா, இது அடுத்தது போகணும்.
விக்கினே அந்த பழத்தை தான் போட்டுருக்கான்.
குளிச்சிடான்றப்ப
ஏ ஐயப்பா, மீன் பிடிப்ப கையில.
ஆ அப்படியே மேரா கீழே விடாதா.
அப்படியே அப்படியே இங்கதான் இருக்குது.
இந்த வாட்டர் எம்பிர போகுது.
அப்படியே நல்லா கை அடியில வச்சு எடுத்துடா.
அங்க மாட்டிக்கிச்சிங்க. நம்ம நண்பர் உட்காந்துருக்காரு பாருங்க. அவர் உட்காந்துருக்க ஸ்டைல பார்த்தாலே தெரியல, முறையான மீன் மாட்டிக்கிச்சுன்னு.
ஏமாந்துட்டாங்க
ஆ எடுப்பு எடுப்பு. இங்க பாரு பாலாஜி,
ஒரு ஜிலேபி ஒன்று மாட்டிருக்கு.
அடியில இருக்கணும். இது இன்னும் கொஞ்சம் பெருசா இருந்தா பிடிக்கும்.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனது.
ஒண்ணுமே இருக்காது.
அங்க ரெண்டு பேரும் முட்டை
பாரியா, அந்த ஓரத்துல இருக்கு பாரி.
நண்பர்களே. பாம்பு மாட்டிக்கிச்சு, பாம்பு இருக்கு.
ஒன்றும் இல்லை.
அட்டடா அட்டடா அட்டை பிச்சா ஐ
வா, அப்படியே அப்படியே அந்த இடத்துல
போட்டு நல்லா உள்ள
இந்தா வருண் போட்டுக்கலாம்.
இது சின்னதுல, இது பத்தாயிரம்.
ஐயப்பா பாருங்க, இதான் குறவை, சின்ன மினி குறவை.
இன்னும் கொஞ்சம் பெரிய
ஆ இதோ இதோ குறவை இருக்கா? இது இது அந்த தூயில போட்டுங்க. வரு வறுவல் தானே, சின்ன சின்னதாக வறுவல் தான்.
நண்பரே பாருங்க,
பாருங்க,
இதான் நம்ம வேலை.
இதான் நம்ம வேலை, மீன் பிடிக்கும்.
இதாங்க எடுத்துட்டு போங்க.
அதுல தாங்க வேற ஆளே மாட்டோம்.
கால் மாட்டிச்சா போய் பார்த்து எடு.
கட்டவரில் நிற்கிது முழு இல்லாமல் நான் பார்க்குறேன்.
அண்ணா
வா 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 வா, சீக்கிரம் வா. குட்டியில் குறவில் நிற்கிற கட்டவரில்
குதாய் புதாய் என முதா என போதே. ஐ அங்க முழு
இங்க பாருங்க பாருங்க நம்ம
ஏங்க நம்ம நண்பர் பிடிச்சிட்டாருங்க.
நண்பர்களே
ஏங்க
பாருங்க, விளாட்ட ஆரம்பிச்சோம், முளாட்டா
காட்டு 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 விடு.
ஐய் இந்த வலையை இந்த
விழுந்துட்டெல்லாம்.
ஏய் தாருக்கு தாருக்குடா.
வலையே பிடிச்சலாம்டா, வலையே எடுத்துலாம்டா.
காட்டு எங்க காட்டு, இதை காட்டு.
எடுதா
நண்பர்களே இதோ பாருங்க, இப்போதைக்கு பிடிச்சதே தான் கொஞ்சம் பெருசாக இருக்குது.
மாட்டுதுடா.
வேற ஆள் குறவை குறவுங்க.
கோட்டையே இல்லடா, வாடா.
நாங்கள் வந்து பேரை மாற்றிட்டோம், சரி கோவப்படாதீங்க.
எங்க
எல்லாத்தையும் எடுத்து போடுறா.
இதெல்லாம் நாங்கள் வறுவலுக்கு போ
ஏய் ஏய் என் காலில் மாட்டிக்கிச்சு. வாயா முழு சும்மா சொன்னா சும்மா பாங்க.
டேய் விக்கினா, நீ இப்படியா? நீ எவ்வளவு
பிராங்க் பண்ணிருக்காரு நண்பர்களே அவரு.
நண்பர்களே, வலையில பிடிச்சது வரைக்கும் போதும். வாங்க, ஒரு வழியா எல்லா மீனும் தூண்டில மாட்ட ஆரம்பிச்சிச்சு நண்பர்களே.
நண்பர் பாருங்க, பெரிய விரல் பிடிச்சிட்டாரு. இது கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ இருக்கும்.
உள்ள நல்லா மாட்டிக்கிச்சு.
பார்த்தீங்கன்னா ஜிலேபி பிடிச்சிட்டாரு பாருங்க. இப்போ ஜிலேபி மீன் பாருங்க.
நண்பர்களே, ஒரு வழியாக நிறைய மீன் பிடிச்சாச்சு. பார்த்தீங்கனாலே வேற லெவலில் இருக்குது. தூண்டி வலை கிளை எல்லாத்தையும் போட்டு வச்சு புடவை கிடவை எல்லாத்தையும் வச்சு பிடிச்சாச்சு.
என்ன விளையாட முடியுமா?
வாங்க, இது இதுக்கப்புறம் வந்து நம்ம மசாலா பண்ணி சாப்பிட்டுடலாம்.
போதும்டா, வீடியோ எடுத்து வரணும்.
ஒண்ணு மேல இருக்குல்ல
போதும்டா, போடா, வச்சு போடா.
விக்கிறல விளையாட முடியுமா?
ஏய் விக்கினே, அதெல்லாம் நாங்கள் பார்த்தோம்டா விக்கினே.
அதுக்கு
அறிஞ்சு அறிஞ்சு போடுறா விக்கினே, டைம் ஆகும்டா. அவன்ட்டு போடு.
நண்பர்களே, கழுவுற டைம்லேயும் அரியிற டைம்லேயும் நாங்கள் வீடியோ எடுக்க மறந்துட்டோம், மன்னிச்சிருங்க. வாங்க, நம்ம மீன் வறுக்க தேவையான மசாலாவை நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மீனுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம்.
வாங்க நண்பர்களே.
பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மஞ்சள் தூள் கொட்டியாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை எல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டுக்கலாம்.
மூண்டி ஒண்ணுமா மூண்டி போட்டுருமா? ஊருக்க நினச்சிட்டு
ஊருக்காதாண்டா இது, நான் ஊறுகாய் தூள் சாப்பிடணும்டா இது.
நான் இது அஞ்சாவது படிக்கிறப்பயோ
ஏய் ஊறுகாய் தாண்டா இது. ஐய் வீணா போடுண்டா, எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சுடா இது.
அதான் நானும் சொன்னேன். அது ரெண்டாயிரத்தி இருபது போட்டுருக்கு, ஒன்பது மாதம் தான் அது. அது எடுத்துட்டியா தனியாக? அப்படியே எடுத்துருமா?
அதான் கலரே மாறிச்சுல. இரு இரு இரு, அப்படியே அப்படியே எடுத்துரும். நான் அப்படியே ஆள் அடிக்கும். அந்த கடை என்ன ரோடுல?
பார்த்தீங்கன்னா நம்ம மீன் மசாலா கடையில் விற்கும் இது போல் நம்ம இதுதான் போடுறோம்.
ஆச்சி
தெரியாதடா.
ஆச்சி மசாலா போடுறோம். ஒன்றா
நம்ம மசாலா எல்லாத்தையும் கொட்டிக்கலாம்.
தண்ணிக்கு எங்க போவீங்க?
அடுத்து காரத்தூள் கொட்டிக்கலாம்.
பாருங்க ஆச்சி. நாங்கள் யூஸ் பண்ணுற எல்லாமே ஆச்சி தூள் தான் யூஸ் பண்ணுவோம்.
பிராண்டட் ஒன்லி யூஸ்
ஏன்னா கடைக்காரருக்கு கொடுத்துறாதான் எங்களுக்கு.
கொட்டிங்க.
பாருங்க இன்னும் இன்னொரு ஃப்ரெண்ட்ஸ் கொட்டுறாரு.
இப்போ நம்ம வீட்டிலேருந்து அரைச்ச இந்த மிளகாத்தூள் அதையும் கொட்டிக்கலாம்.
வாரா போடு பார்த்துக்கலாம். என்ன கொட்டி அதிகம் கொட்டுரு, அதை மட்டும் என்னத்துக்கு அதிகம் கொட்டுரு.
கொடி இவ்வளோ மசாலா கொட்டிட்டோம்.
கொட்டுவோம் நாங்கள், கொட்டி சமைப்போம்.
எண்ணெயும் கொஞ்சம் ஊற்றுங்க.
இங்கே பாருங்க, கோல்டு சன்ஃப்ளவர் ஆயில்.
எண்ணெயை ஊற்றிக்கலாம். நடுவில் ஊற்று, நடுவில் நான் கிடைக்கிறேன். போதும் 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 போதும். கொஞ்சம் லைட்டாக ஊற்று.
இது பார்க்கப்படுதான் இருக்கு. இது மாரி இருக்கு இட்லிக்கு தோசைக்கு இட்லி தூள் அந்த மாரி இருக்கு பார்க்கறதுக்கு.
எட்டி தூள் போதும் போதும்.
அட்டமாக இருக்கு. சாப்பிட்டு சாப்பிட்டா அப்படிதான் இருக்கும். டேய்
உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
தேவையான அளவு.
இந்த மாதிரி இருக்கக்கூடாது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிங்க.
நண்பர்களே, மீன் மசாலா ரெடி பண்ணியாச்சு. இப்போ அப்படியே மீனுக்கு மேலே மசாலாவை தடவி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து சாப்பிட வேண்டியதுதான்.
ஆ இப்போ சொல்லு.
இப்படி தடவை தான் மீன் நல்லா சாரம் ஏறுங்க. இந்த மாதிரி எல்லா மீனுக்கும் தடவிக்க வேண்டியதாங்க. பண்ணுறது
நண்பர்களே, வேலையில் ஆறு மணி வரையும் தான் பர்மிஷன் இருந்தேன். டைம் ஆயிடுச்சு, அதனால் நான் கிளம்பிட்டேன். நம்ம நண்பர்கள்லாம் ஃப்ரை பண்ணி வச்சுருந்தாங்க. கடைசியில் என்ன பண்ணாருன்னு நீங்களே பாருங்கள்.
ஹாய் நண்பர்களே, பாருங்க, இப்போ நம்ம மீன் வறுத்துட்ருக்கோம்.
ஏய் விரவு இந்த இந்த பக்கம் வைடா, விரவுல மட்டும் எடுத்து இந்த பக்கம்.
மீன் வறுத்து கிளைமேட்லாம் இருக்கு பாருங்க, இருட்டாயிடுச்சு. மணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆறாவது
நான் பன்னெண்டு மணிக்கு வந்தோம்.
டேய் இந்த போடா
பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு வந்தோம் நாங்கள். மீன் வறுக்கிறதுக்காக வந்தோம்.
மயிரில் தூக்கி வைக்கிறாரு.
பார்த்தீங்கன்னா ஆறு ஆயிடுச்சு. மீனை தான் கொட்டுறான் நம்மாள். ஆ லைட்டை கீழடா. மீன் பன்னெண்டு மணிக்கு பிடிச்சி வறுத்தோங்க.
மன்றா மன்றா
பார்த்தீங்கன்னா இருட்டாயிடுச்சு. பாருங்கள் கிளைமேட்டை பாருங்கள், சுத்தமாக ஒன்றுமே இல்லை. டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நைட்டு பன்னெண்டு மணி ஆகுது.
அந்தா ஆ மந்த நம்பர்
வீட்டில் என்ன நினைக்கிறாங்கன்னு தெரில.
ஒரு ரெண்டு குட்டி போட்டு.
நண்பர்களே, எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பிவிட்டுன்னு வெறுப்பேற்றுறாங்க நண்பர்களே. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் YOUTH VILLAGE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.